ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே நல்ல சுகமாய் தைரியமாய் இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் மிக மிக நல்லவர் என்பதை மறவாதிருங்கள். இந்த நாளிலே நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தின் சில வசனங்களை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். 34ஆம் 35ஆம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது: என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுகிறான். இந்த காலங்களில் ரொம்ப மனுஷனுடைய தயவை நாடி நாடி அங்கும் இங்குமாய் ஓடி ஓடி கதவுகளை முட்டி அதை செய்து இதை செய்து யாராலும் எனக்கு தயவு செய்ய மாட்டார்களா என்று காத்திருக்கிறோம். எங்கேயாலும் போய் கதவை தட்டுறது காட்டிலும் பரலோகத்தின் கதவை தட்டினால் எவ்வளவு நல்லது தெரியுமா? என்ன சொல்லியிருக்கிறது? என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து. போன வாரத்தில் என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, ஐயா எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து இத்தனை வருஷம் ஆச்சு, என்னுடைய பென்ஷன் வரவே கிடையாது, நான் என்ன செய்வேன்னு தவித்து போயிருந்தேன். போனால் இங்கே போ, அங்கே போ, அங்கே போ, இந்த லாயரை கூட்டிகிட்டு வான்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அதுக்குரிய வசதியும் இல்லை, அதுக்குரிய பணமும் இல்லை, சக்தியும் இல்லை. ஆகையினால நான் கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஜெபித்திருந்தேன். இன்றைக்கு காலையில் எனக்கு ஒரு message வந்தது, நீ ஆஃபீஸ்க்கு வா என்று. போனப்போ என்னுடைய சகல காரியங்களையும் அவர்கள் செய்து கொடுத்து விட்டார்கள். எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? என் வாசற்படியில் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுக்கு என்ன ஏற்படுகிறது? என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவும் பெற்றுக் கொள்கிறான். நமக்கு மனுஷனுடைய தயவு தேவை. இயேசுநாதர் மனுஷர் தயவில் வளர்ந்து வந்தார். ஆனால் மனுஷர் தயவை காட்டிலும் கர்த்தருடைய தயவு விசேஷமானது. வேத வசனத்தில் வாசிக்கும் போது என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், நான் நிற்கிறது அவருடைய சுத்த கிருபை. காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. இந்த காலை வேளையில அந்த புதிதான கிருபை உங்களுக்கு உண்டாவதாக. அந்த புதிதான கிருபை உங்களுக்கு உண்டானால் இந்த நாள் முழுசும் உங்களுக்கு ஒரு நல்ல உற்சாகமான நிலையில நடத்தும், காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும், பராமரிக்கும். அதை தேவனாய கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்வாராக. அவருடைய வாசற்படியில, கர்த்தருடைய வாசற்படியில நித்தமும் விழித்திருந்து, நித்தமும்னா டெய்லி, ஆல் the time, என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.
என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். ஓ ஹல்லேலூயா. ஆகினால் இந்த காலையில் அவருடைய முகத்தை பார்த்துட்டு ஜீவனை பெற்றுக்கொண்டு நம்முடைய ஓட்டத்தில் ஓடுவோமா? ஏனென்று கேட்டால், அப்படி ஜீவனை கண்டடைத்தவன் கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சுவாமி. நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய வாசற்படியிலே விழித்திருந்து நித்தம் விழித்திருக்க, உம்முடைய கதவுகள் அண்டையிலே நாங்கள் தரித்திருக்க, உம்முடைய சத்தத்தை கேட்க, நாங்கள் பாக்கியவான்களை வாழ எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். உம்மை கண்டவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவை பெற்றுக் கொள்கிறான். இதை நானும் நாங்களும் இன்றைக்கு அனுபவிக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Amen. God bless you abundantly. Again and again and again and again, let there be a joy in your life today. Amen.